இப்போ நாங்க வந்து குலதெய்வ கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். குலதெய்வ கோயிலுக்கு எதுக்கு வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, எங்க அண்ணனுக்கு வந்து கல்யாணம். அதனால எங்க அண்ணன் நல்லா வாழணுமா வேணாமா, சந்தோஷமா இருக்கணுமா வேணாமா, அதுக்காக தான் குலதெய்வரோட அருள் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். சோ ஆ அதான் ரெண்டு ஒண்ணுதான்.
ஆசீர்வாதம்.
எங்க அண்ணனுக்கு கல்யாணம். இந்த பையனுக்கு தான் கல்யாணம் நாளைக்கு.
எங்க ஃபேமிலில செகண்ட் கல்யாணம்.
ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் அண்ணன். ஃபர்ஸ்ட். ஆமா, ஐ மீன் உங்களுக்கு செகண்ட் கல்யாணம் நான் சொன்னேனா?
செகண்ட் கல்யாணம் யாருக்கு?
அப்ப என்னன்னா அப்புறம் தானே சொன்னாங்க ஃபர்ஸ்ட் கல்யாணம்னு சொல்றாங்க.
ஃபர்ஸ்ட் அண்ணனுக்கு கல்யாணம்.
எஸ். எந்த கோயில்ல போய் நம்ம சாமி கும்பிட்டாலும் சரி, நம்ம கு- குலதெய்வத்துல கும்பிட்ட மாதிரி வராது. எங்க எ- நம்மளுக்கு எந்த ஆபத்து வந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்மளுக்காக வந்து நிக்கிறது நம்ம குலதெய்வ சாமி தான். அதனால எப்பவுமே குலதெய்வத்தை கும்பிட்டுக்கிட்டே இருங்க, எல்லாரும் சந்தோஷமா இருங்க.
மீண்டும் சந்திப்போம். காலையில கா- கல்யாணத்துல சந்திப்போம்.
மீண்டும் சந்திப்போம். நாங்க
இருந்து எங்க பையனை ஜெயிலுக்கு அனுப்புறோம்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஜெயிலுக்கு போகிறதுக்கு தயாரா இருக்கு.
ஆயில் தண்டனை.
வாங்க நம்ம போய் ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளை பார்ப்போம்.
எங்க வீட்டு மாப்பிள்ளை. இன்னும் டூ ஹவர்ஸ்ல என்னோட பேச்சுலர் லைஃப் முடிய போகுது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஃபேமிலி மேன் ஃபேமிலி மேன் ஆயிருவேன்.
எப்பவுமே அடி வாங்கிட்டு மொக்க வாங்குற பப்புக்குட்டி. இப்போ மேடம்க்கு வந்து வாந்தி வருதாமா, தலை சுத்துதாமா, வயிறு வலிக்குதாமா, எல்லாம் வலிக்குதாமா. அதனால மேடம் வந்து கமுக்கமா ஒரு ரூம்குள்ள உட்காந்துருக்காங்க. இவங்கதான் நேஹா, என்ன- என்னோட பெஸ்ட், என்னோட அக்கா, பெஸ்ட் ஃப்ரெண்ட். இவங்கதான் எங்களோட எதிர் வீட்டு ஜன்னல் வரிசை. எதிர் வீட்டு. அவ்வளவுதான், இந்த ரூம்குள்ள வேற யாரும் இல்ல, வெளியே வாங்க. ஏய், என்னோட- இன்னொரு மேடம் வந்தாச்சு.
யாரு?
இவங்க வந்து இவங்க தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் தீப்சிகா அக்கா. சித்ரா அக்காவை கல்யாணம் பண்ண எங்க அத்தான் புது மாப்பிள்ளை. டடடை, அம்மா. பாத்தீங்களா? பிரகாஷ் மகேஸ்வரி, மகேஸ்வரி அண்ணி, அதுக்கப்புறம் பிரகாஷ் அண்ணன். அங்க பாருங்க, இவங்க தான் எங்க ரிஷாக்கா. ஆ, ஹாரி பாட்டர் கின்றதாக்கா.
இது வந்து குடும்பத்தோட டார்ச்சர், எல்லாத்தையும் டார்ச்சர்.
எப்பவுமே அப்படிதான் ஜாலியா இருக்கும்.
ஆனாலும் அவன் இல்லாம கொஞ்சம் போர் அடிக்கதான் செய்யும்.
இதுதான் எங்க அம்மா.
எவ்வளவு டைம் தான் இனி அம்மா அம்மா இன்ட்ரோடியூஸ் பண்ணுவீங்க? எல்லாத்துலயுமே அம்மா தெரியும் அவங்களுக்கு.
தெரியுமா?
இதெல்லாம் எங்க ஃபேமிலி அப்படி சொல்லு.
அடுத்து வாங்க எங்க அண்ணனோட பியூட்டிஃபுல்லான அழகான அக்கா. ட்ரெஸ் நல்லா இருக்குல்லக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிருங்க. என்னோட அத்தை இதெல்லாம் ரித்திக் ரோஷன் அண்ணன் கேங்ஸ்டர்.
கேங்ஸ்.
ஹாய்.
இவங்கதான் எங்க மைனி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலி.
பொண்ணை கூட்டிட்டு வந்தாச்சு. சின்ன பையன் கூட விளையாண்டு இருக்கேன்.
கல்யாணம் முடிஞ்சு சிறப்பா சீரும் சிறப்பா கல்யாணம் முடிஞ்சு.
எங்க அண்ணனுக்கும் அண்ணிக்கும் கல்யாணம் நல்லா சிறப்பா முடிஞ்சுச்சு, சூப்பரா இருந்துச்சு. நாங்க நல்லா என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் நான் வந்து சின்ன குழந்தை கூடலாம், ரெண்டு சின்ன குழந்தைங்க கூட தான் விளையாண்டுருந்தேன். அதுக்கப்புறமா வந்து எங்க ஃபேமிலிக்குள்ள ஒரு புது மெம்பர் ஆட் இருக்காங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் அண்ணி புது அண்ணி வேற வந்து எனக்கு அண்ணின்னு சொல்றதுக்கு வேற அண்ணன் அக்கான்னு வருது, அண்ணின்னு வர வேண்டியது. அண்ணி இல்லை மைனின்னு சொல்லணுமாமா. சரி அதை விடுங்க. நாங்கள் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஏதாவது நாங்கள் மீட் பண்ணணும்னாலே வச்சுக்கோங்களேன், ஜாலியாக புது ட்ரெஸ்ஸு போடுவோம், டான்ஸ் ஆடுவோம், விளையாடுவோம். ராத்திரியெல்லாம் தூங்கவே மாட்டோம். ஒரு ஒரு மணி, ரெண்டு மணி, மூணு மணி, அதெல்லாம் அது நம்ம எப்போ தூங்குறதோ அப்போதான். முக்கியமாக இந்த பசங்க இருக்காங்களே எங்க எங்க அண்ணன்
நேத்து எப்ப தூங்குன? ரெண்டு மணி. ரெண்டு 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 ரெண்டு. ஆமா, நாங்க ரெண்டு மணி வரைக்கும் சீட் ஆடிட்டு இருந்தோம், ஓடி பிடிச்செல்லாம் விளையாண்டுட்டு இருந்தோம். மண்டபம் பெருசா இருந்துச்சா, ஜாலியா இருந்தோம் நாங்க.
லாக் ஆ லாக் அண்ட் கீ. நேற்று லாக் அண்ட் கீ, இன்னைக்கு ஆனால் கொஞ்சம் அது அந்த லாக் அண்ட் கீனால எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
ஆமா, பப்பு குட்டிக்கு வந்துட்டு நைட்டு சாப்பிட்டது சரியில்லை.
வாந்தி வாந்தி உங்களுக்கு.
உங்க தம்பியோட கல்யாணத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப பெருமையா இருக்கு. நியூ கப்பிள், ஏய் நியூ கப்பிள் பா,
பிரியாணி சாப்பிட வாங்க.
அறிமுகப்படுத்தணும்ல.
பிரியாணி, மட்டன் பிரியாணி சித்தப்பா.
அவ்வளவுதான், இதோட எங்களோட கல்யாண vlog முடிஞ்சது. சாப்பாடோட எங்களோட கல்யாண வீடியோ முடிஞ்சது. அக்காவோட கல்யாணம் முடிஞ்சது, அண்ணாவோட கல்யாணம் முடிஞ்சது, எல்லாமே டன். இன்னைக்கு பிரகாஷ் அண்ணனுக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் சூப்பரா ஒரு மேரேஜ் நடந்துருச்சு. அவங்களும் செம்ம ஹாப்பி ஆயிட்டாங்க. ஸோ இப்போ வந்து அவங்க- அவங்களோட சாப்பாடு, கல்யாண சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் தம் பிரியாணி, இது வந்து சிக்கன் ஏதோ ஒரு ஏதோ சுக்கா, சிக்கன் சுக்கா, பிரெட் ஹல்வா. பிரெட் ஹல்வா சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அது இப்போ தான் மிச்சம் வச்சிருக்கேன். அப்புறம் இது வந்து ஏதோ சிக்கன் கிரேவி. கல்யாணம் எல்லாமே சூப்பர். நாங்கள் என்ன ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இதோ இது எங்க அக்கா பார்த்தீங்களா?
இது யாரு?
இது வந்து நான் வெஜ் நான் வெஜ் சாப்பிட்டு இருக்கேன்.
நல்லா திப்பாங்க. ஏங்க இது பேர் என்ன? கேப்சிகம்.
கேப்சிகம். கேப்சிகம்.
இவ்வளோலாம் நடிக்க கூடாதுங்க. ஸோ ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு. பாய்.
இந்த பாய் சொல்லு, பாய் சொல்லுங்க, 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 பாய் சொல்லுங்க.
என்ன?